ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டுருக்குறோன்னா எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான். அதுக்கு முன்னாடி பெட்ரோல்லாம் போட்டு ஒரு சேஃபான இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு போகலான்னு தான் பெட்ரோல் பங்க் வந்தோம். அப்புறம் இந்த சேலத்துக்கு பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறிட்டு அங்கேருந்து சேலம் இறங்கிட்டு சேலத்துலேருந்து திருச்செங்கோடு போயிட்டோங்க. அஞ்சரை மணிக்கு திருச்செங்கோடு போனோம். அங்கே பாருங்கள், திருச்செங்கோடு மலை எவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு. அதுக்கப்புறம் சரி குளிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அப்படியே ரூம் ரூமாக தேடிட்டுருக்குறேன் அப்படிங்க. இதை சுற்றினத்துக்கு கிரிவலம் சுற்றிருந்தா புண்ணியமாவது கிடச்சிருந்துருக்கும். சுற்றுறோம் சுற்றுறோம் ஒரு ரூமும் சரியாக கிடைக்கல. எல்லாம் ஹை ரேஞ்சாகவே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அஞ்சு தேர் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கேருந்து மலை, கோவில், தேர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு வழியாக ரூம் கிடைக்கல. ஸோ பூஜை பொருள் மட்டும் வாங்கிட்டு கோவிலுக்கே போயிடலாம், அங்கேயே வந்து குளிக்கிற வசதியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு திருச்செங்கோட்லேருந்து ராசிபுரம் போகிற பஸ்ஸு அதில் வந்து அதில் ஏறிட்டு மேட்டுப்பாளையம்னு சொல்லி இறங்கணும். அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போகணும் கோவில்பாளையம், எங்கள் குலதெய்வ கோயில் இருக்கிற ஏரியா. இங்கே பாருங்கள், ஆர்ச்செல்லாம் இன்னும் சூப்பராக வச்சு கட்டியிருக்காங்க கோவில் சார்பாக. அங்கே சீனிவாச பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு அந்த ஆர்ச்சில் மேலே. சூப்பராக இருந்ததுங்க வரவேற்பு. நான் கல்யாணம் முடித்து வரும்போது இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. எல்லாம் சும்மா கலக்கா போட்டிருப்பாங்க, முத்துச்செடி இருக்கும், அவ்வளோதான். இப்போ என்னடான்னா பிரம்மாண்டமாக வீடு, ஃப்ளாட்டெல்லாம் போட்டு ஃப்ளாட்டுக்குள்ளே இப்போ வீடெல்லாம் கட்டிகிட்ருக்குறாங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சிட்டியில் கூட நல்லா இருக்காதுங்க இந்த மாதிரிலாம். எங்கள் கிராமத்தில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க எல்லாமே. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. நம்மளுக்கெல்லாம் என்றைக்கு இந்த மாதிரிலாம் அமைய போகுது. அப்படியே அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே நாங்கள் நாலு பேர் நடந்தே போயிட்டோம். நடந்து போகையில் பார்த்திங்கன்னா இந்த சைடெல்லாம் கலக்கா போட்டிருப்பாங்க போல் இருக்குது. அதை சாப்பிட்றதுக்காக அந்த மயில்லாம் வந்தது. ஷார்ட்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி எடுத்தேன். மயில் வந்து அங்கே தான் இருக்குது, ஆனால் தெரிய மாட்டேங்குது. என்னோட தான் டுபாக்கூர் கேமரா வச்சேன், அதனால் அது தெரிய மாட்டேங்குது. என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுதே தவிர கேமராக்குள்ளே வரவே மாட்டேங்குது. ஆனால் மயில் சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு போச்சு. மயில் எல்லாம் புறா வேற ஓடி வருதுங்க. நான் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் புறான்னு தான் சொன்னார். இல்லை இல்லைப்பா அதுவெல்லாம் வரலப்பா அப்படின்ட்டு கிட்டத்தால பார்த்தா புறா தான். புறா தான் வந்து கூட்டமாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அந்த கலக்கா போட்டவங்கன்னா அந்த மயில் புறாலாம் அது கொத்தி எடுத்து சாப்பிடும். அதெல்லாம் நேர்லேயே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டே அப்படியே காலை வேலை வேறங்களா சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாக்கிங்காக போயிட்டுருந்தோம். அப்புறம் ஒருத்தர் அந்த வழியாக போனதுனால புகழ்ராஜா மட்டும் ஏற்றி அனுப்பிச்சிட்டோம். அவன் லக்கேஜ் தூக்கிட்டு இருந்தானுங்களா, சரி எவ்வளோ நேரம் தூக்கிட்டு நடந்து வருவான் அப்படின்றதுனால அவனை யா யாருன்னு தெரியல, இருந்தாலும் கோவில்கிட்ட இறக்கி விட்ருங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக ஏற்றி அமிச்சோம். அவரும் கோவில்கிட்ட தான் இறக்கி விட்டுருந்தாப்படி. அப்புறம் நானும் பாப்பா அவங்க எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நடந்தே போயிட்டுருந்தோம். நடந்து போகையிலே எங்கள் மாமனார்கிட்ட ஃபோன் வந்துருச்சு, நாங்களும் வந்துட்டோம், ஸ்டாப்புக்கிட்ட தான் இருக்கோம்னு. சரி வாங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க வந்து பாப்பாவை வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எங்கள் மாமனார் மாமியார் வந்து ஈரோடு தான். நாங்கள் வந்து ஈரோடு போகல, இப்படியே குலதெய்வ கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வீட்டுக்கு வந்துடலான்னு பிளான் பண்ணி போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் போனது சனிக்கிழமை, திங்கக்கிழமை பாப்பாவுக்கு ஸ்கூலு. சரி ஞாயிற்றுக்கிழமை வந்து அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும் இல்லைங்களா, அதனால ஒன் டே ட்ரிப் தான்றதுனால நாங்கள் ஈரோடு போகல. எங்கள் மாமனார் மாமியார் மட்டும் வந்துட்டாங்க எங்களை பார்க்கறதுக்காக. அப்படியே சாமியும் கும்பிட்டுட்டு போயிடலாம் ஃபேமிலியாக அப்படின்றதுனால வந்தாங்க. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போகையிலே பாருங்கள் தூரமாக கோயில் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதான் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு எங்கள் மாமியார் வந்து பொட்டுக்கடலையும் நாட்டு சக்கரையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாமிக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தோம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உள்ள கோயிலில் போயிட்டு இப்போ புதுசாக பூசாரியெல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ எல்லாம் அப்படி இல்லை, கோவிலுக்குன்னு ஆள் இருப்பாங்க. இப்போ ஐயரையே போட்டிருக்காங்க. நான் ஏன்னா நாங்கள் வந்து மூணு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்போ ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு கோவில். இதுதாங்க எங்கள் குலதெய்வம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், எங்களோட குலதெய்வம். சூப்பராக இருக்குது பாருங்கள். செவுத்துலலாம் இந்த மாதிரிலாம் வரைஞ்சிருக்காங்க, அழகாக இருக்குல்ல. நீங்களும் பாருங்கள். அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே வெளி பிரகாரம்லாம் சுத்தடி சுற்றி பார்க்கலாம். சுற்றணும், வெளி பிரகாரம் தான் சுற்றி தான் சுற்றி தான் ஆகணும். அப்படியே சுற்றியும் பார்க்கலாம் அப்படின்னு போனோம். அப்புறம் கருடாழ்வார் இருந்தார், அவரை சாமி கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயர் இருக்கார், அவரையும் சாமி கும்பிடணும் இல்லைங்களா. அவரையும் சாமி கும் விளக்கெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது வந்து மாடு சாமின்னு சொல்லுவாங்க, அங்கேயும் தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டோம். இந்த இந்த புதுசாக இவங்களுக்கெல்லாம் பெயிண்டெல்லாம் அடித்து சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருடர் மேலே வந்து நம்ம சாரும் ரெண்டு தேவிகளும் உட்காந்துட்ருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு விளக்க போட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சாச்சு. கோவில் பாருங்கள், கோபுரம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் கல்யாணம் முடிச்சு வரும்போது எல்லாம் இப்படி இல்லவே இல்லைங்க. இந்த கர்ப்ப கிரகத்தில் மட்டும் இருக்கிற சாமி மட்டும்தான் கொஞ்சம் தரை நார்மல் தரைலாம் போட்டு இருந்தது. மற்ற எல்லாமே மண் தரை தான். செடியெல்லாம் இருக்கும், மண் தரை தான். அந்த மண் தரையில் தான் நடப்போம். இது எல்லாமே மண் தரை தான். நாங்கள் சுற்றி வரோம் பாருங்கள், இது எல்லாமே மண் தரை தான். அப்போ ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு மாற்றம். நிறைய பேர் நன்கொடை தந்திருக்காங்க. அதை வீணாக்காமல் கோவிலுக்குன்னே நல்லா செலவு பண்ணி சூப்பராக மாற்றிருக்காங்க. இப்போல்லாம் இங்கேயே காது குத்துறாங்க, இங்கேயே கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு ரூம் வந்து மணமகள் மணமகனுக்காக கட்டியிருக்காங்க.
ரெடி ஆகிறதுக்காக. இந்த இடத்துல வந்து கல்யாணம் பண்ணுறது, இந்த சைடு வந்து பந்தி போடுறதுன்ட்டு எல்லாமே இந்த கோவிலுக்குன்னு வந்தால் எல்லா விசேஷமும் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க எங்கள் குலதெய்வ கோவிலில். பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நம்ம குலதெய்வ கோவிலில் எல்லா வசதியோடையும் இவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்றப்போ ரொம்ப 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 ஹாப்பி தான். எல்லாம் சுற்றி வந்துட்ட பிறகு அங்கே புதுசாக ரெண்டு கொடிமரம் இருக்குது உள்ளே. இது வந்து புதுசாக கொடிமரம் இப்போ கும்பாபிஷேகத்துக்காக வச்சுருக்காங்க. போன வருஷம்தான் கும்பாபிஷேகம் நடந்தது, அது அப்போ வச்சுருக்காங்க. இதுக்கு வெளியே ஒன்று இருக்குது, அப்போல்லாம் அது அங்கே தான் சாமி கும்பிடுவோம். வெளியே இருக்கிறது அப்படியே தான் இருக்குது, இது புதுசு. இங்கேயே வந்து எல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு எங்கள் மாமியை வேறு தலையை வச்சு கும்பிடுங்க, அப்போ தான் எல்லாருக்கும் அறிவு வரும் அப்படின்னாங்க. சரி தலையை வச்சு சாமி கும்பிட்டுட்டு உண்டியலில் வந்து நாங்கள் வந்து உண்டியலில் காசு போட்டு வச்சுருந்தோங்களா வீட்டில், அதை கொண்டு போய் கோவில் உண்டியலில் போட்டுட்ருந்தோம். எல்லோரும் ஆளுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு பிரித்து கொடுத்தாங்க. எல்லாருக்கும் எல்லார் கையிலையும் போட்ட மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதனால் எல்லார் கையிலையும் போட்டோம். நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. எங்களோட குலதெய்வம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்க. நல்லாவே தெரிகிறார், கும்பிட்டுக்கோங்க. சாமி கும்பிட்டு முடிஞ்சது. கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்தோம். ஏன்னா சார்ஜர் இல்லை, ஏதாவது ரூம் ஏதாவது புக்காக இருந்தால் கூட ஏதோ சார்ஜ் போட்டிருப்போம். ரூமும் இல்லை, நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கும் போகலை. ஸோ அங்கேயே உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சார்ஜ் போடுற இடம்லாம் இருந்தது. சரி அங்கே சார்ஜ் போடலாம் அப்படின்ட்டு சார்ஜ் போட்டுட்டு மறுபடியும் கோயிலில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். இங்கெல்லாம் உள்ளவே மண் தரேன்னா அப்புறம் இங்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். எங்கள் வீட்டுக்கார் ஃபோன்லேருந்து ஃபோட்டோ எடுத்தேன், வெளியே கோபுரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு உள்ளே வந்து வரி கட்ட வந்துட்டோம். ஏன்னா போன வருஷம் கும்பிடு விழாக்குன்னு வரி கட்டணும். நாங்கள் வரி போன வருஷம் வரலன்றதுனால இப்போ வரி கட்டிடலாம் அப்படின்றதுனால வரி கட்டுற புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அவங்களும் செக் பண்ணுறாங்க, கரெக்டாக கட்டிகிட்டு வந்திருக்கிறோமா அப்படின்ட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்தது. எங்களுக்கு வந்து ரெண்டு சாமி இருக்காங்க, இன்னொருத்தவங்க வீரமாத்தியும் இருக்காங்க. அவங்களதும் செக் பண்ணிவிட்டு செக் பண்ணி முடித்த பிறகு அவங்களுக்கு உண்டான வரி பணத்தை கொடுத்துட்டு அவங்களும் ரசீது போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க எல்லாம் சார்ஜு ஓரளவுக்கு ஏறிட்டதும் சரி கிளம்பலாம், அங்கேயே பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு, கிளம்பலாம், இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, அதனால் சாப்பிட்ணும். அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் இங்கே வேலூருக்கு வரணுன்றதுனால கிளம்பியாச்சு. வரத்துக்கு மனசே இல்லை, சரி இருந்தாலும் கிளம்பி தானே ஆகணும் அப்படின்ட்டு கோவிலை ஒரு சுற்று மறுபடியும் சுற்றிட்டு கற்பூரம் போட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. எங்கள் மாமியாரும் பேக்கெல்லாம் தூக்கிட்டாங்க. எங்கள் மாமனார் வண்டி எடுத்துகிட்டு வராங்க. ஃபஸ்ட்டு தம்பியும் பாப்பா கொண்டு போய் விட்டுட்டாங்க. செகண்டு நானும் அவரும் எங்கள் மாமனார்லாம் ஒன்றா கிளம்பிட்டோங்க. அவ்வளோதான். அப்புறம் சிரிச்ச கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. Okay bye.